ராணுவத்தை தவறாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுக்கு வழுக்கும் எதிர்ப்புகள். ஆபரேஷன் சித்தூர் குறித்து ஊடகங்களில் இந்திய ராணுவ வீரர்களை இழிவாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து இன்று உதகையில் கண்டன கோஷங்களை எழுப்பி நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் போர் நடைபெற்றது. எல்லைப் பகுதியில் இரவு பகலாக போராடி கொண்டிருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை போற்றும் வகையிலும் இந்திய அரசாங்கத்திற்கு உறுதுணையாக நிற்கும் வகையிலும் தமிழக முதலமைச்சர் தலைமையில் மிக பேரணி நடைபெற்றது. ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஆபரேஷன் சித்தூரில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களை இழிவாக பேசும் வகையில் ஊடகங்களில் பேட்டி அளித்திருப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது என்றும் நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் வன்மையாக கண்டிப்பதாகவும் செல்லூர் ராஜு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்று உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செல்லூர் ராஜு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. மேலும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தப் போவதாக நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தினம் முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கள் இந்திய ராணுவத்தை இழிவாக பேசியுள்ளார். அவருடைய பேச்சுக்கு நீலகிரி மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு அல்லாமல் இந்திய அளவில் உள்ள அனைத்து முன்னாள் ராணுவ வீரர்களும் அனைத்து ராணுவ வீரர்களும் அவருடைய பேச்சுக்கு மிகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை அடுத்து இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து நாங்கள் ஒரு மனு ஒன்று கொடுக்க உள்ளோம். இந்த மனு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றொன்று, அவர் இந்திய ராணுவத்தை தவறாக பேசியதால் பகிரங்கமாக இந்திய ராணுவத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கம் சார்பாகவும் மற்றும் அனைத்து தமிழ்நாடு சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அவர் மன்னிப்பு கேட்காவிட்டால் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் தமிழக அளவில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இத்தகைய செயல் இனி வருங்காலங்களில் யாருமே, அதாவது நம்முடைய நாட்டு மக்கள் அனைவருமே நம்மளுடைய இந்திய ராணுவத்தை தவறாக பேசக்கூடாது என்ற கருத்தினை நாங்கள் இங்கள் பதிவிடுகிறோம். அதேபோல் இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதை வெற்றி பெற்றதுக்கு நாம் இல்ல, நமது இந்தியா மற்றும் எல்லாருமே மிக மகிழ்ச்சியாக உள்ளார்கள். இந்த ஆபரேஷனானது மிக துல்லியமாக அந்த பயங்கரவாதி இடத்தை சென்று அவர்களை தாக்கியுள்ளார்கள். இது மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை வந்து நாம் ஒவ்வொரு இந்தியனும் நாம் கொண்டாட வேண்டும். அதே போல் இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கடந்த பத்தாம் தேதி அன்று இந்திய இராணுவத்துக்காக ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார். அவர்களுக்கு எங்களது அனைத்து இராணுவ வீரர்கள் சார்பாகவும் முன்னாள் இராணுவ வீரர் சார்பாகவும் மனதார நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.